எல்லோருக்கும் வேலின் மகத்துவத்தை தியான ஒழுக்கத்தோடு சிறப்பித்து வருகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் நீங்கள் பயன அங்கே சென்று பயனடைந்து ஆங்காங்கே வேலின் மகத்துவத்தை உலகறிய செய்ய வேண்டுமாய் உங்களை எல்லாம் அன்போடு வேண்டுகின்றேன். இயற்கை பேரறிவாசன வேல், இந்த நவபாஷாணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த வேலுக்குள் மூலிகைகள், வாழ்வியல் மூலிகைகள் நிரப்பப்பட்டு புடம் போட்டு இங்கே இருக்கின்றது. இந்த வேலை தொடும் பொழுதே சக்தி பெருக்கு, மூலிகைகளின் பெருக்கு, ஆகாயத்தின் பெருக்கு, ஆறுமுகனின் பெருக்கு, நம்முடைய தியானத்தின் யோகவியலின் பெருக்கு அனைத்தும் செயல்பட்டு முதுகு வலியா, இடுப்பு வலியா, கை கால் வலியா, குடைச்சலா, மூளை அழுத்தமா, ரத்த கொதிப்பா, கிட்டியில பிரச்சனையா, சட்டியில பிரச்சனையா, இப்படி எதுலையுமே பிரச்சனை இல்லாம வாழ்க்கையில இட்லியை எடுத்து வச்சா சட்னியை வச்சுட்டு சாப்பிடலாம், நோய் வராது. தேங்காயை கண்டா பயம் இல்லை, மாங்காயை கண்டா பயம் இல்லை, சர்க்கரையை கண்டா பயம் இல்லை, சத்தான நெல்லை கண்டா பயம் இல்லை அப்படின்ட்டு பாரம்பரிய நெல்லோடு பகுத்தறிவு பாராட்டி நீங்களெல்லாம் வாழ வேண்டும். பாரம்பரியத்தோடு வாழுங்கள், பாரம்பரிய நெல்லோடு வாழுங்கள், தூய தமிழோடு பேசுங்கள். தூய்மையாய் வாழ்வதற்கு வேல் இருக்க வினை இல்லை. நன்றி, நன்றி.